மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதாவது அவர்கள் ஒரு அந்நியமான ஒரு ஊருக்கு, வேறொரு ஊருக்கு அவர்கள் மதியனுக்கு செல்கிறார்கள். அங்கு சென்றதன் பிறகு அங்கு அவர்களுக்கு யாருமே அறிமுகமானவர்கள் இல்லை. அந்த நேரத்தில் அவர்கள் என்ன செய்கிறாங்க? இரண்டு பெண்களுக்கு தண்ணீரை எடுத்து கொடுப்பதில், அந்த ஆடுகளுக்கெல்லாம் தண்ணீரை எடுத்து கொடுப்பதில் அவர்கள் உதவி செய்கிறார்கள். அந்த உதவியை செய்துவிட்டு அவர்கள் அவர்களிடம் உதவி கேட்கவில்லை, அவர்களிடம் உதவி செய்யுங்கள் என்று கேட்கவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். பிறகு அவர் நிழலின் பக்கம் ஒதுங்குகிறார். ஒதுங்கிவிட்டு அவர் என்ன சொல்கிறார் என்றால், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்று சொல்கிறார். ரப்பே, நீ எதை எனக்கு இறக்குகிறாய் அருளுகிறாயோ அந்த ஹைரின் பால் நான் நான் மிக தேவையுடையவன் என்று சொன்னார்கள். அந்த ஹைரின் பால் நான் மிக தேவையுடையவன் என்று சொன்னார்கள். எனவே இந்த துவாவை பொறுத்தவரையில் இது உண்மையில்